அனைவருக்கும் நட்புடன் எனது அன்பான காலை வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா, தேனி மாவட்டம் தேனியிலிருந்து ஆண்டிப்பட்டி, ஆண்டிப்பட்டியிலிருந்து சரியாக 13வது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஒரு 50 ஏக்கர் முந்திரி விவசாயம் பண்ணுற நிலத்தை தாங்க இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கோம். இந்த முந்திரி வந்துக்கிட்டு என்ன விவசாயம்னு நீங்கள் கேட்பீங்க. பாயாசங்களுக்கு பொங்கலுக்கு போடுற அந்த முந்திரி பருப்பு விவசாயம் தாங்க வந்துக்கிட்டு இந்த பகுதியில் வந்துட்டு பரவலாக வந்துட்டு நடக்குது. நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. மொத்தம் வந்துட்டு 50 ஏக்கராக இருக்குது. இந்த 50 ஏக்கர் ஃபுல்லாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முந்திரி விவசாயம் இல்லை, கொஞ்சம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா தரிசு நிலமாக இருக்குது அப்படின்ட்டு இந்த இடத்தோட ஓனர் வந்துட்டு நம்மள்ட்ட இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஒரு ஏக்கரோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 12 லட்ச ரூபா சொல்கிறாங்க. 12 லட்ச ரூபான்றது முடிவான விலை இல்லைங்க. இந்த விலையிலிருந்து உங்களுக்கு சிறிதளவு குறைத்து பேசி வாங்கி தரப்படும். அது மாத்திரம் இல்லைங்க, இந்த இடத்துல வந்துட்டு 2 போர் இருக்குது, ஒரு இலவசமான மின்சார வசதி, ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. இது மானாவாரி நிலம்ன்றனால உங்களுக்கு இந்த விவசாயம் பண்ணுறதுக்கு தண்ணியோ மற்ற எதுவும் தேவையில்லை. இந்த இடத்த வேணால் வந்துக்கிட்டு ஃபுல்லாக வந்து நீங்கள் வந்து டிஸ்மாண்டில் பண்ணிவிட்டு இந்த மரங்களெல்லாம் வெட்டிட்டு நீங்கள் வந்து தென்னை போடலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா கொடி விவசாயம், பயிர் விவசாயம் எல்லாமே போட்டு நல்லா பண்ணலாங்க. இது சுற்றிலும் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க வந்துட்டு உங்களுக்கு தென்னந்தோப்புகளாக தாங்க அமைஞ்சிருக்குங்க. நல்ல அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இது தார் சாலையிலிருந்து 1 கிலோமீட்டர் மண் சாலையில் தான் இந்த இதில் போகணும். காரு, பைக்கு, டிராக்டரு, ஜீப்பு எல்லாமே வருங்க இந்த இடத்துல. இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தெளிவான விளக்கங்களுடன் என்னோடய தொலைபேசி எண் மற்றும் இந்த இடத்த பற்றினான விவரத்தை என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.